இருந்தாலும் சலமபுரியை ஆளக்கூடிய தூய்மை சேர்ந்த நான் எனது மகன் சத்தியவான் மாமன் வீட்டுக்கு மணிப்புறமும் சென்றிருக்கின்றான். எப்பொழுது வரப்போகின்றனோ தெரியவில்லை. ஏதோ ஒரு சத்தம் கேட்கின்றது. யாராக இருக்கலாம்?
அரசே, கலிங்கத்தை ஆளக்கூடிய கஜகேது மன்னன் தாங்கள் கப்பம் கட்டவில்லை என்ற காரணத்துக்காக தங்கள் மீது படையெடுத்து வருகிறார்.
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகதி மன்னன் 5 ஆண்டு காலம் நான் கப்பம் கொடுக்க முடியவில்லை என்ற காரணத்தினால் எனக்கு படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றானா? எதிர்பார்க்கலாம்.
அரசே வணக்கம். நான் யார் என்று தெரிகிறதா?
தாங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை. வந்த காரணம் என்று கூறுங்கள் பார்க்கலாம்.
அனைத்து சிற்றர் அரசர்களும் சரியான முறையில் வரி வட்டி கப்பம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தாங்களோ இருமாப்புடன் நான் ஏன் கப்பம் கட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தீர்கள். தற்பொழுதோ எங்கள் மன்னவர் இந்த கலிங்கத்தை ஆளக்கூடிய கஜகேது மன்னர் தங்கள் மீது படையெடுத்து தங்கள் கோட்டையை முற்றுகையிட்டு தங்களை தரத்தரவென இழுத்துச் செல்வதற்காக வந்திருக்கிறார்.
கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகதி மன்னன் 5 ஆண்டு காலம் நான் கப்பம் கொடுக்க முடியவில்லை என்ற காரணத்தினால் படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றான்.
ஆம்,
தாங்கள் யார் என்று எனக்கு தெரியலையே.
அவருடைய மந்திரி.
கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகதி மன்னனுக்கு நீங்க மந்திரியா?
நானே தான் மந்திரி.
வந்த காரணம்?
வந்த காரணம் தங்களை எச்சரித்து விட்டு செல்வதற்காக வந்திருக்கிறேன்.
எதற்காக?
எச்சரிப்பதற்காக.
எச்சரிப்பதற்காக. ஏன், எதற்காக, என்ன காரணம்?
தாங்கள் தான் கப்பம் செலுத்தவில்லை.
அதற்காக
இப்பொழுது செலுத்தி விட்டால் தங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். எங்கள் மன்னர் தங்களை மன்னித்து விடுவார்.
என்னிடம் எச்சரிப்பதற்காக வந்திருக்கீங்க. கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகத மன்னனுக்கு நீங்க மந்திரி அப்படின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனால் கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகத மன்னனை அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
அழைத்து வர சொல்கிறீர்களா? அவ்வளவு தைரியமா? இதோ அழைத்திருக்கேன் மன்னவா.
மந்திரியாரே,
மன்னவா,
சால்வாபுரி ஆளக்கூடிய தூய்மை சேரன் நம்முடைய வருகையை பார்த்தவுடன் என்ன சொன்னார்? நமக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை தந்து விடுகிறார் என்று ஒப்புதல் கொடுத்தாரா?
எவ்வளவு சொல்லி மன்னவா, எவ்வளவு சொல்லி பார்த்தேன், எச்சரித்து பார்த்தேன்.
மந்திரியாரே,
அந்த 5 வருடம் செலுத்திவிட கப்பத்தை செலுத்தி விட்டால் தங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், இதோடு விட்டுவிட்டு செல்வோம் என்று எச்சரித்தும் பார்த்தேன்.
சரி,
ஆனால் இப்பொழுதும் சொல்கிறார் இருமாப்புடன், நான் செலுத்த முடியாது,
என்ன சொல்கிறார்? என்ன சொல்கிறார்?
நான் செலுத்த முடியாது, வரச்சொல்லும் மன்னனை நான் நேருக்கு நேராக பார்த்துக் கொள்கிறேன் என்றிருக்கிறார்.
அப்படியா? அப்படியா சொன்னார்?
ஆ மன்னவா, இதோ.
எங்கே அவன்?
கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகத மன்னா, வணக்கம்.
வணக்கம். மிகவும் சுணக்கமாக கூறுகிறார். இந்த கலிங்க நாட்டு மன்னனை பார்த்து கை கட்டி நடுநடுங்கக்கூடியவன், மற்ற நாட்டு சிற்றரசர்களெல்லாம் என்னை கண்டவுடன் கை கட்டி நடுநடுங்கி எனக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை கொண்டு வந்து கொடுத்து ரசித்து பெற்று செல்கிறார்.
ஆனால் கொஞ்சம் திமிராக ஆணவமாக எனக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை கட்டாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாயே, என்ன காரணம்?
கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகத மன்னா வந்தவுடன் என்ன கூறினேன்? வந்தோரை வாழ வைப்பது வந்தமிழ் நாடு என்ற முறையிலே வணக்கம் என்று தாங்களிடம் எடுத்துக் கூறினேன். என்னுடைய வணக்கம் தாங்களுக்கு ரொம்ப சுணக்கமா இருக்கா? இல்ல கேட்கிறேன்.
இல்லை, தங்களை பார்த்தாலே தெரிகிறது.
முறையா இருங்க. முறையா வந்தவுடன் ஒரு மன்னரை பார்த்து தாங்கள் பேர்
உண்மையிலே என்னை கண்டு பயந்து மரியாதை கொடுக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு நீ என்னை வணங்கவில்லை.
இருங்க, பேச விட்டு பேச இருங்க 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 இருங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுங்கிறது மாதிரி பேசக்கூடாது.
யார் ஆத்திரக்காரு?
நான் எதுவுமே உங்கள்கிட்ட பேசவே இல்லை. வந்தவுடன் வணக்கம் என்று கூறினேன். அந்த வணக்கத்தை பார்த்து மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் கூட வந்தாரை வாழ வைப்பது வந்தமிழ் நாடு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். மரியாதை கொடுத்து ஒரு இடத்துல மன்னனை சந்திச்சிட்டோம். 5 ஆண்டு காலம் கப்பம் கொடுக்க முடியல அப்படின்றதுனால என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய மந்திரியார் என்னிடம் கேட்டார். வானம் பொழியவில்லை, பூமி விளையவில்லை, என்னால் கப்பம் கொடுக்க முடியலை. சாலமாபுரியிலே நாட்டு மக்கள் அனைவரும் பஞ்சமும் பட்டினியாக இருக்கின்ற வேளையிலே என்னால் கப்பம் கொடுக்க முடியாது என்று தாங்களுடைய மந்திரிட்ட எடுத்து சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் தாங்களை சந்தித்த பொழுது வணக்கம் என்று கூறினேன். என்னுடைய வணக்கத்தை பார்த்து ரொம்ப சுணக்கமா இருக்குது அப்படின்றீங்களே, இருங்க, எதை வச்சு சொல்றீங்க நீங்க?
தூய்மைச்சேனா, தூய்மைச்சேனா, தன்னை பார்த்தாலே புரிந்து கொள்ளக்கூடியவனா? நீ எந்த நோக்கத்திலே இருக்கிறாய், நீ எந்த நோக்கத்தில் என்னை வணங்குகிறாய் என்று நன்றாக தெரிந்து கொண்டேன். என்னை ஏமாற்ற நினைக்கிறாய், ஒரு பொழுது முடியாது. உன்னுடைய கோட்டையிலே பறக்கக்கூடிய உன் கொடியை இறக்கிவிட்டு என்னுடைய கொடியை ஏற்றி வைத்திருக்கிறேன். உன்னுடைய கோட்டையை பார், உன்னுடைய கோட்டையை உற்றுப்பார்.
இது கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகத மன்னா, எனது கோட்டையில் நான் நித்திரை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே எனது கோட்டையில் பறக்கக்கூடிய கொடியை இறக்கிவிட்டாய். நீ ஒரு மன்னன் என்று என்னிடம் கப்பம் கேட்டுக் கொண்டிருக்கின்றாயே, வெக்கம் இல்லை, மானம் இல்லை, ரோசம் இல்லை, இல்லை கேட்கின்றேன். நீ ஒரு நாட்டு மன்னன் தான், நான் ஒரு நாட்டு மன்னன் தான். தாங்கள் பேரரசன், நான் ஒரு சிற்றரசன் தான். இல்லை என்று நான் கூறவில்லை. என்னால் கப்பம் கொடுக்க முடியாது என்று ஆணித்தனமாக கூறுகிறேன்.
எப்படி உன்னால் கொடுக்க முடியும்? நீ செய்யக்கூடிய ஆட்சியினுடைய லட்சணம் ஒரு சிறப்பான ஆட்சி அமைய வேண்டும். ஒரு சிறப்பான ஆட்சி அமைந்தால்தான் நிச்சயமாக மாதம் மூன்று மழை பெய்யும். ஆனால் உன்னுடைய கோட்டையிலே என்னுடைய கொடி பறப்பதை கூட பார்க்காமல் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய ஆட்சியினுடைய லட்சணம் எப்படி இருக்கும்?
கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகத மன்னா, தாங்கள் பேரரசனாக இருந்தாலும் பரவாயில்லை, நீயும் கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகத மன்னன் தான். சாலமாபுரியை ஆளக்கூடிய தூய்மை சேன நானும் ஒரு நாட்டு மன்னன் தான். இதே சமயத்தில் எனது மகன் சத்தியவான் இருந்தால் உனக்கு என்ன நிலைமை ஏற்படும் தெரியுமா? அதை யோசிக்காமல் என்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
உன்னுடைய மகன் சத்தியவான் இருக்கும் பொழுது வருவதற்கு நாங்கள் என்ன அவளுக்கு இழிச்ச வயர்களா?
அப்ப பயம் வந்துருச்சு உங்களுக்கு, பயம் வந்துருச்சு நினைக்கிறேன். நீ சரியான ஒரு நாட்டு மன்னனா இருந்தா எனது மகன் மகன் சத்தியவான் இருக்கும் பொழுது என்னிடம் கப்பத்தை கேட்கலாம். அதையெல்லாம் விட்டுப்பட்டு எனது கோட்டையில் நான் நித்திரை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே கோட்டையில் பறக்கக்கூடிய கொடியை இறக்கி விட்டாய் மன்னன் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்.
சுருக்கமாக சொல்கிறேன், எனக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
என்ன கூறுகின்றார்? நல்ல மாட்டுக்கு ஒரு சுடு, நல்ல மனிதனுக்கு ஒரே சொல்லுதான். என்னால் கப்பம் கொடுக்க முடியாது என்று ஆணித்தரமாக கூறுகிறேன்.
முடியாது.
முடியாது, முடியாது என்று கூறுகிறேன்.
முடியுமா முடியாதா? மந்திரி,
இருங்க, அவசரப்படாதீங்க. கப்பம் கொடுக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்ப என்ன செய்ய போகின்றார்?
உன்னை என்ன செய்ய போகிறேன்? இந்த கலிங்க நாட்டு மன்னன் எப்படிப்பட்டவன், இந்த கலிங்க நாட்டு மன்னன் எப்படி கொடுமையானவன் என்பதை நீ உணர வேண்டும். உனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை பார்த்து மற்ற நாட்டு சிற்றரசுகளும் உணர வேண்டும். அப்படி ஒரு தண்டனை கொடுக்க போகிறேன்.
கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கசகத மன்னா எனக்கு என்ன தண்டனை கொடுக்க போகின்றார்?
உனக்கு
என்ன தண்டனை கொடுக்க போகின்றார்? என்ன காரணம்? இருங்க, ஏன் தள்ளி விடுறீங்க? பேச விட்டு பேசுங்க. கப்பம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றேன். நீங்க இப்பொழுது என்ன செய்ய போகின்ற?
என்ன செய்ய வேண்டும்?
உங்களை தான் கேட்கிறேனா?
இல்லை இல்லை, கொடுக்க முடியுமா முடியாது என்று சொன்னேன்.
முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
முடியாது.
இப்ப என்ன செய்ய போகிறீர்கள்?
உன்னை என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
அதைத்தான் கேட்கிறேன்.
இரண்டு கரங்களையும் ஒடித்து கட்டை கட்டி காட்டிலே ஓட்டப் போகிறேன்.
பார்க்கலாம்.
பார்க்க
போர் புரிந்தாவது என்னிடம் கப்பம் வாங்க வேண்டும் என்று ஆணித்தனமாக பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆரம்பத்தில் சொன்னீங்க, என்னுடைய பேச்சு ஆணவமா இருக்கின்றதா? இல்லை கேட்கின்றேன். பணிவு இருந்தால் பதவி உயரும் என்று கூறுவார்கள். என்னால் கப்பம் கொடுக்க முடியாது என்று பணிவாக நான் கூறினேன்.
உன்னுடைய
ஆனால் என்னிடம் போர் புரிந்தாவது கப்பத்தை வாங்க வேண்டும் என்று பிடிவாதமாக பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஒழுங்காக எனக்கு சேர வேண்டிய வரி பணத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது என்று நான் கூறுகிறேன்.
முடியாது.
முடியாது, முடியாது.
முடியாதா? ஏய் மந்திரி, இன்னவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
போருக்கு தயார் என்று சொல்கிறார். அவ்வளவு திமிரு வந்து விட்டது.
துவந்த யுத்தம் புரிவதற்கு தயாராக
தயாராக இருக்கிறார்.
அதாவது ஓரிடத்தில் மனிதனும் மனிதனை சந்திச்சுட்டா இருவருமே போர் புரிய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விவகாரம் வந்துருச்சு. என்னால் கப்பம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் என்னிடம் போர் புரிய வேண்டும் என்று உன்னுடைய மனதில் திட்டவட்டமாக பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒரு இடத்தில் போர் புரிய வேண்டுமானால் ஒரு மனிதனாகப்பட்டவனுக்கு இதயத்தில் என்ன வேண்டும்? வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு என்று கூறுவார்கள்.
அதிகமாக பேசாதே.
வெற்றி அடைந்தாலும் பரவாயில்லை, தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, இருவருமே போர் புரிந்தே பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கலாம்.
எவ்வளவு தெனாவட்டு!
யாரை பார்த்து போர் புரிய வேண்டும் என்று சொல்கிறார்? உன்னை சும்மா விட மாட்டேன்.
கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜேந்திர மன்னா, இப்பொழுது சும்மா விட மாட்டிய. என்ன செய்ய போற? மீண்டும் பார்க்கலாம், போர் புரிந்தே பார்க்கலாம்.
கட்டிவிட்டேன்.
இரண்டு கரங்களையும் கட்டிவிட்டாயா?
என்ன செய்ய வேண்டும்?
ஒழுங்காக இப்பொழுதாவது நமக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை கொடுப்பதற்கு சம்மதிக்கிறாரா?
முடியாது என்றுதான் கூறுகிறேன். என்னால் முடியாது.
முடியாது,
கையை கட்டியும் அவ்வளவு திமிர பாருங்க.
முடியாது. இவன் மகன் மனைவி இருக்கிறாளே, அந்தவளை அழைத்து வா பார்ப்போம். ஒருவேளை அவள் நம்மளுக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை கொடுப்பதற்கு சம்மதித்து விட்டால் விட்டு விடுவோம். இந்த நாட்டையும் கோட்டையும் ஒப்படைத்து விட்டு சென்று விடுவோம். அழைத்து வா, அந்தவனுடைய மனைவியை பார்ப்போம். யார் இவன்? உன் பெயர் என்ன?
தூய்மைச்சனுடைய மனைவி.
மனைவி.
ஆமா,
என்ன பெயர் உன்னுடைய பெயர்?
என்னுடைய பேர் பத்மாஸ்ரீ.
பத்மா சிரியா பத்மாஸ்ரீ.
ஸ்ரீ.
அப்படியா?
ஆமா,
நீயாவது ஒப்புக்கொள்கிறாயா? எங்களுக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை தந்து விடுகிறேன் என்று சொல்கிறாயா? உன்னுடைய கோட்டையும் உன்னுடைய நாட்டையும் விட்டு விட்டு செல்கிறோம்.
அப்படியெல்லாம் தர முடியாது. நீங்களாம் ஒரு ஆம்பளையா? என் பிள்ளை இருக்கிற நேரத்துல நீ வந்து வரி கேட்டு இருக்கணும். என் பிள்ளை இல்லாத நேரத்துல வந்து கேட்கிற நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? ஒரு பொம்பளை வந்து
முதன் முதலாக என் மன்னவரை பார்த்த ஆண்மகனா?
என்ன சொன்னாய்?
வரியெல்லாம் கட்ட முடியாது, கட்ட முடியாது.
வரி பத்ரி, பத்ரி,
மன்னவா,
என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
சாட்டை தயாராக இருக்கிறது, எடுத்து
இவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்? ஆணையிடுங்கள்.
இருவருடைய கண்களில் அவனுடைய கையும் கட்ட வேண்டும்.
அப்படி செய்து விடுகிறேன்.
கட்டு. பத்ரி, என்ன செய்ய போகிறாய் தெரியுமா?
இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும்?
உனக்கு சரியான வேலை தரப்போகிறேன்.
தாங்கள் ஆணையிடுங்கள், செய்து முடிக்கிறேன், செய்து முடிக்கிறேன்.
செய்கிறாயா? செய்து முடிக்கிறாய். இவனுடைய கண்ணை குத்தும் பொழுது அவன் பார்க்க வேண்டும்.
ஆஹா,
இவனுடைய கண்ணை குத்தும் பொழுது அவன் பார்க்க வேண்டும்.
ஆம்,
அவனுடைய கண்ணை குத்தும் பொழுது இவன் பார்க்க வேண்டும். இருவருடைய கண்களையும் மாறி மாறி குத்த வேண்டும்.
அப்படி செய்து வருகிறேன். தங்கள் ஆணையை இதோ நிறைவேற்றி வருகிறேன்.
குத்துங்கள்.
யாரிடத்திலே விளையாடுகிறாய்? 56 தேசத்திற்கு பேரரசனா நானும் இந்த நாட்டை எல்லாம் அடக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு கீழ்ப்படிந்துள்ள நீங்கள் அனைவர்களும் என்னை கண்டால் அஞ்சாமல் பயப்படாமல் எதிர்த்து நிற்கிறாயா நீ? உனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து, இந்த தூய்மை சேனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை பார்த்து மற்ற நாட்டு சிற்றரசுகளும் நமக்கும் இந்த நிலைமை வந்துவிடக் கூடாது என்று நினைக்க வேண்டும். நமக்கும் இந்த நிலைமை வந்துவிடக் கூடாது என்று அஞ்ச வேண்டும். அப்படி ஒரு கொடுமையான தண்டனையை கொடுத்திருக்கிறேன். கண்ணை குத்தி காற்றிலே ஓட்ட வேண்டும், கதறி கதறி அழுக வேண்டும். இந்த கஜகேது மன்னன் எப்படி கொடுமையானவன், எப்படி கொடுமையானவன் என்று நினைத்து நினைத்து கதறி கதறி துடிக்க வேண்டும், கதறி துடிக்க வேண்டும். அதை நான் கண்குளிர பார்த்து ரசிக்க வேண்டும். நமக்கு இந்த நிலைமை வந்துவிடக்கூடாது என்று மற்ற நாட்டு சிற்றரசர்கள் ஓடி வந்து எனக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை கொடுத்து ரசித்து விட வேண்டும். கண்ணை குத்தி காற்றிலே ஓட்டுகிறேன், ஓட்டுகிறேன் காற்றிலே.
சுவாமி, எங்க சுவாமி இருக்கிறீர்கள்? எங்க இருக்கிறது தெரியவில்லையே சுவாமி.
ஐயோ
சுவாமி,
பத்மாஸ்ரீ, எங்கு நின்று கொண்டிருக்கின்றாய்? இரண்டு கண்களும் தெரியவில்லையே பத்மாஸ்ரீ. பத்மாஸ்ரீ, எங்கு நின்று கொண்டிருக்கின்றாய்? இரண்டு கண்களும் தெரியவில்லை பத்மாஸ்ரீ, இரண்டு கண்களும் தெரியவில்லை. கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய கஜகேத மன்னனாகப்பட்டவன் 5 ஆண்டு காலம் கப்பம் கொடுக்க முடியவில்லை என்ற காரணத்தினால் நமது மகன் சத்தியவான் மாமன் வீட்டுக்கு மணிப்புறம் சென்று விட்டான். இதுதான் தக்க சமயம் என்று நாம் இருவரையும் கானகத்தில் விரட்டி விட்டானே, கண்ணை குற்றி விரட்டி விட்டானே பத்மாஸ்ரீ. என்ன செய்ய போகின்றோம்? நாம் இருவரும் கண்கள் தெரியாமல் இந்த கானகத்தில் என்ன செய்ய போகின்றோம்? கண்கள் தெரியாத மனிதனாகப்பட்டவன் இருட்டறைக்கு சமம் என்று கூறுவார்களே, நாம் இந்த நிலைமையில் என்ன செய்ய போகின்றோம் பத்மாஸ்ரீ? இந்த கானகத்தில் என்ன செய்ய போகின்றோம்? பத்மாஸ்ரீ, தண்ணீரில் மீன் அழுதால் அது யாவருக்கும் தெரியாது என்று கூறுவார்களே, அப்படி ஒரு நிலைமை நாம் இருவருக்கும் ஏற்பட்டு விட்டதே பத்மாஸ்ரீ, நாம் இருவருக்கும் ஏற்பட்டு விட்டது. நமது மகன் சத்தியவான் எப்பொழுது நாம் இருவரையும் வந்து பார்க்க போகின்றான் ஒன்றும் புரியவில்லை. பத்மாஸ்ரீ, தண்ணீரில் மீன் அழுதால் யாவருக்கும் தெரியாது என்று கூறுவதைப் போல நாம் இருவருக்கும் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டதே. என்ன செய்ய போகின்றோம்? இந்த காலத்தில் என்ன செய்ய போகின்றோம் இறைவா?
கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடும் பாறை நிலத்திலே பாலைவனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே. பத்மாஸ்திரி கண்ணே கரிசல் மண்ணு போவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடும் பாறை நிலத்திலே பாலைவனத்தில் தண்ணீரை தேடுகின்ற மானே, மானே கண்ணே கரிசல் மண்ணு போவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே.
சுவாமி.
பத்மாஸ்திரி ஊத்தை மணல் எடுத்து உப்பு கடல் நீரெடுத்து நேற்று வர கட்டி வச்ச கோட்டை இன்று காத்தடிச்சு கலஞ்சிதம் போச்சு. பத்மாஸ்திரி ஊத்து மணல் எடுத்து உப்பு கடல் நீரெடுத்து நேற்று வர கட்டி வச்ச கோட்டை இன்று காத்தடிச்சு கலஞ்சிதம் போச்சு. ஓயாத புயலாலே கரை மீது போராடு அலை மேலே, ஓயாத புயலாலே கரை மீது போராடு அலை மேலே, மனம் தாங்காமல் தாங்காமல் தள்ளாடி தள்ளாடி கரைதனில் தேடுதொரு படகு, நம்ம கதைக்குத்தான் தெரியல முடிவு.
கண்ணே கரிசல் மண்ணு பூவே, இரு கண்ணீரில் தேடுகின்ற மீனே, சுடும் பாலை வனத்திலே பாறை நிலத்திலே கண்ணீரை தேடுகின்ற மானே, மீனே கண்ணே கரிசல் மண்ணு பூவே, நீ கண்ணீரை தேடி வந்த மானே.
கண்ணீரின் சிறைக்குள் கட்டாய திரைக்குள் பூட்டி அடைச்சு வச்ச பாசம் விதி போட்டு நடத்தி வரும் சோகம். கண்ணீரின் சிறைக்குள் கட்டாய திரைக்குள் பூட்டி அடைச்சு வச்ச பாசம் விதி போட்டு நடத்தி வரும் சோகம். ஆற்று நீர் நுரையாச்சு என் மனது அவமான கரையாச்சு, ஆற்று நீர் நுரையாச்சு என் மனது அவமான கரையாச்சு. ஆட சாத்தி வச்ச வீட்டுக்குள் ஏற்றி வச்ச விளக்க உள்ளத்து சூடுபட்ட மலர், இந்த ஒரு சனம் தள்ளி வச்ச நிலவு. கண்ணே கரிசல் வண்ண போவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடும் பாறை வனத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மானே, மானே கண்ணே கரிசல் வண்ண போவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே. பத்மாஸ்ரீ, இந்த கானகத்தில் நாம் இருவருமே கண்கள் தெரியாமல் துடியாக துடித்துக் கொண்டிருக்கின்றோம்.
சுவாமி. ஆமாம் சுவாமி.
எனக்கு அதிகமாக இந்த கண்கள் தெரியவில்லை என்ற காரணத்தினால் என்னுடைய இதயமெல்லாம் படபடப்பாக இருக்கின்றது. பத்மாஸ்ரீ, இரண்டு கண்களும் தெரியாமல் படபடப்பாக இருக்கின்றது.
ஆமா.
இந்த கானகத்தில் தண்ணீர் தாகம் எனக்கு அதிகமாக இருக்கின்றது.
ஐயோ சுவாமி, நம்ம என்ன சுவாமி செய்வது?
பத்மாஸ்ரீ, என்ன செய்ய போகின்றோம்? யார் யாருக்கு நாம் புண்ணியம் செய்தோமோ, யாராவது நமக்கு தண்ணீர் தாகத்தை நிச்சயமாக கொடுப்பார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். யாராவது தண்ணீர் தாகத்திற்காக யாராவது தண்ணீர் கொடுப்பார்களா என்று எதிர்பார்க்கின்றேன். பத்மாஸ்ரீ,
தண்ணீர் வேணுமா?
ஆமா
பத்மாஸ்ரீ, யார் யாருக்கு புண்ணியம் செய்தோமோ இந்த வார்த்தையை கேட்டவுடன் யாரோ ஒருவர் தண்ணீர் கொண்டு வந்து இருக்கின்றார். யார் என்று எதிர்பார்க்கலாம்.
ஆமா சுவாமி, வாங்க
நாம் இருவருக்கும் இந்த தண்ணீர் தாகத்தை தீர்ப்பதற்காக யாரோ ஒருவர் தண்ணீர் கொண்டு வந்திருக்கின்றார்.
பாவம், யாரோ ஒருவர் பாவம் தாகம் தாகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
தண்ணீரை அருந்த வேண்டும்.
உங்களுடைய இந்த அழுகிய நிலையை பார்த்து இங்க இங்கே வாருங்க, இதோ இங்கே இங்கே இங்கே, இதோ இங்கே, இதோ இங்கே இங்கே, இதோ கோழி திரைக்கு அருந்த தண்ணீர் தேவைப்படுகிறதா உனக்கு?
பத்மாஸ்ரீ, தண்ணீர் தாகத்தை நாம் இருவருக்குமே தண்ணீர் தாகத்தை தீர்ப்பதற்கு யாவருமே கிடையாது.
சுவாமி. யாருமே இல்லை சுவாமி.
பத்மாஸ்ரீ, நமது மகன் சத்தியவான் மாமன் வீட்டுக்கு மணிப்புறம் சென்றிருக்கின்றான். இப்பொழுது நாம் இருவரையும் வந்து பார்க்க போகின்றோம் என்று ஒன்றும் புரியவில்லையே. நடக்கும் என்பார் நடக்காது என்று கூறுவார்களே, நடக்காது என்பார் அதுதான் நடந்துவிடும் என்று கூறுவார்களே. அப்படி ஒரு நிலைமை நாம் இருவருக்கும் ஏற்பட்டு விட்டதை. பத்மாஸ்ரீ, என்ன செய்ய போகின்றோம்? நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது, என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும், நடக்கும் என்பார் நடக்காது. தொடுத்த பந்தை அழகு பார்த்து,
துள்ளும் ஒருவன் மனமெங்கே, தொடுத்த பந்தல் அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனமெங்கே.
தொடுத்த பந்தை அழகு பார்த்து துள்ளும் ஒருவன் மனம் எங்கே? பிரித்த பந்தை கோலம் கண்டு, பிரிந்த பந்தை கோலம் கண்டு பேதை கொண்ட துயரங்கே துயரங்கே.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
அறிந்து போன உறவறியாமை அழைப்பு கொடுக்கும் மனம் எங்கே? அறிந்து போன உறவறியாமை அழைப்பு கொடுக்கும் மனம் எங்கே? ஆசை கயிறு அறந்ததாலே, ஆசை கயிறு அறந்ததாலே அடைந்து கிடக்கும் பெண்ணெங்கே பெண்ணெங்கே?
நடக்கும் என்பார் நடக்காது,
நடக்காதென்பார் நடந்துவிடும்,
கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும்.
நடக்கும் என்பார் நடக்காது. பத்மாஸ்ரீ, நாம் இருவரும் கண்கள் தெரியாமல் கானகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
சுவாமி. ஆமாம் சாமி.
நமது மகன் சத்தியவான் மாமன் வீட்டுக்கு மணிப்புறம் சென்றிருக்கிறார். நாம் இருவரையும் எப்பொழுது வந்து பார்க்க போகின்றான் என்று எதிர்பார்க்கலாம். எப்பொழுது வந்து பார்க்க போகின்றான் என்று எதிர்பார்க்கலாம். பத்மா.